அதிர்ச்சி செய்தி. நம்ம நாட்டு ராணுவ ரகசியம் லீக் ஆகியிருக்கு. 10,000 கோடி ஊழல் அம்பலமானது எப்படி? இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் உள்ள நல்லுறவில் பெரிய விரிசல். பிளாக் மிரர் ஹேக்கர்கள் வெளியிட்ட ஆவணங்கள் ஒரு விஷயத்தை உறுதி பண்ணியிருக்கு. நம்ம கடற்படைக்காக ரஷ்யாவிடம் வாங்கின MiG-29K jet விமான ரேடார்கள் தான் இப்போ சிக்கல். இந்த ரேடார்கள் Zhuk-ME radar. அது 150 மணி நேரம் வேலை செய்யணும். ஆனா வெறும் 60 முதல் 90 மணி நேரத்திலேயே பழுதாகிடுது. இது ஏதோ சின்ன பிரச்சனை இல்ல. இது அடிப்படையிலேயே ஒரு மோசடி. ரேடார் பழுதாகி சீக்கிரம் சரியாகும்னு நம்பிட்டு இருந்தோம். ஆனா ரஷ்ய இன்ஜினியர்கள் வேண்டுமென்றே தவறான சோதனைகள் செஞ்சு நம்மளை ஏமாத்தி இருக்காங்கன்னு இப்போ தெரிய வந்திருக்கு. ரேடார் சரியாக வேலை செய்யலைன்னா நம்ம விமானப்படையின் செயல்பாடு முடங்கிப் போகும். கடலுக்கு மேல பாதுகாப்பா பறக்க முடியாது, டார்கெட்டை கண்டுபிடிக்க முடியாது. இது எவ்வளவு பெரிய பலவீனம்! இந்தியாவுக்கு இந்த ரேடார்கள் வந்ததுல இருந்தே சிக்கல்தான். ஒரு கட்டத்துல வெறும் 15% முதல் 47% விமானங்கள் தான் போர் செய்ய தயாரா இருந்துச்சாம். இதைத்தான் 2016லயே CAG அமைப்பு 10,000 கோடி தவறுன்னு சுட்டிக்காட்டியிருக்காங்க. இன்ஜின், விமான உடம்புன்னு எல்லாத்துலயும் பிரச்சனை தான். இந்த மோசமான அனுபவத்துக்கு அப்புறம்தான் இந்தியா ரஃபேல் விமானங்கள் வாங்கவும் உள்நாட்டிலேயே பாதுகாப்பு தொழில்நுட்பங்களை உருவாக்கவும் தீவிரம் காட்டியிருக்கு. நம் நாட்டின் பாதுகாப்பு விஷயத்தில் யாருக்கும் இடம் கொடுக்கக்கூடாது.